Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச லஞ்ச் பாக்ஸ் மெனு புதினா சாதம் வந்து ஈஸியான மெத்தடில் மிக ருசியாக எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போகிறேங்க. இப்போ இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம புதினா சாதம் வந்து செய்ய போகிறோங்க. இந்த புதினா சாதம் செய்கிறதுக்கு நம்ம நார்மலாக வீட்டில் சாப்பாடு வைக்கக்கூடிய அரிசி வந்து இன்றைக்கி நம்ம இதில் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. புதினா சாதம் தாளிக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் வச்சுருக்கிறோங்க. இது சூடாகட்டும். ரெண்டு ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு நாலு ஸ்பூன் எடக்கடலை பருப்பு எடுத்துருக்கோங்க, இதை சேர்த்திக்கலாம். இது ஃபஸ்ட்டே சேர்த்திட்டோம் அப்படின்னா எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சிடுங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சுங்க. ஒரு ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேங்க. இது எல்லாமே சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கட்டும். அடுத்து நம்ம அரைக்கிறதுக்கு வந்து நல்லா புதினா வந்து இந்த அளவுக்கு நல்லா ஒரு கைப்பிடிங்க எடுத்துக்கலாம். இதுவும் வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அதாவது ஒரு கட்டில் பாதி அளவு எடுத்திருக்கேங்க. இந்த அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நாலு முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். நீங்கள் காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கறிவேப்பிலை. இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க.
தக்காளி வந்து வதங்கட்டுங்க. இப்போ நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற புதினா பேஸ்ட்டு வந்து சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வலிச்சு சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இந்த பச்சை வாசம் போக வரைக்கும் இந்த புதினா பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ நம்மளுக்கு புதினா பேஸ்ட் வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்குங்க. இந்த டைமில் வந்து நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசி வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணிங்க இப்போ சேர்த்திக்கலாம். நம்ம சாப்பாட்டு அரிசி அப்படின்னாலே நம்ம வீட்டில் எப்படி நம்ம சாப்பாட்டுக்கு தண்ணி வைப்போம்ல, அதே மாதிரி இதுக்கும் வச்சுக்கலாங்க. ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ அரிசி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் வந்துட்டு நீங்கள் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்திக்கலாங்க. ஓகே, நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நான் எப்போவுமே சாப்பாட்டு அரிசி சேர்த்துனேன் அப்படின்னா நாலு விசில் விடுவேங்க. நீங்கள் அவங்க அரிசி பொறுத்து நீங்கள் விசில் வந்து கூட்டியோ குறைச்சோ வச்சுக்கோங்க. இப்போ விசில் வந்து நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குங்க. பார்த்தீங்களா? இந்த லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம காலையில் நேரத்தில் டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாங்க. ரொம்ப ஹெல்த்தியான சாதம். ரெண்டாவது வந்து குழந்தைகள்லாம் மதிய நேரத்தில் இது வந்து ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் நம்ம நிலக்கடலை சேர்த்தி இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாதம் சாப்பிடும்போது அந்த நிலக்கடலை வந்து நமக்கு பல்லில் கடிபடும் போது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி ஈஸியாக செய்யலாங்க. பார்க்கறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. ஒரு டேஸ்ட் பார்த்துடலாங்க. சுட சுட நம்ம புதினா சாதம் வந்து ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.